الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக ஏழ்மையுடைய சிறப்புகளும் இந்த உலகத்துடைய இன்பம் அல்லது இந்த உலக பற்றில்லாமல் வாழக்கூடிய விஷயங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். கடைசியான இந்த தலைப்பின் கீழ் கடைசியான ஒரு சம்பவம் அபு தல்ஹா அல் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய நீண்ட ஹதீஸு, முஸ்லிம் மற்றும் புகாரில் வரக்கூடிய ஹதீஸு. அதில் சுருக்கமாக அறிவிக்கப்பட்ட அறிவிப்பில் பார்க்கும் பொழுது, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தேன். அபு தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய சம்பவம். அவர்கள் தம் தோழர்களோடு உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தன் வயிற்றில் துணியால் சுற்றியிருந்தார்கள். நபி தோழர்களில் ஒருவரிடம் நான், ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வயிற்றில் துணியை சுற்றியுள்ளார்கள் என்று கேட்டேன். பசிதான் என்று அவர்கள் கூறினார்கள். நான் அபு தல்ஹா ரலியல்லாஹு அவர்களிடம் சென்றேன். அவர்கள் உம்மு சுலைம் பின்து மில்ஹான் அவர்களிடம் அவர்களின் கணவர் ஆவார். தந்தையே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வயிற்றில் துணியை சுற்றி இருந்ததை கண்டேன். இது பற்றி அவர்களிடம் அவர்களின் தோழர்களிடம் ஒருவரிடம் கேட்டேன். பசியினால் தான் என அவர்கள் கூறினார்கள். உடனே அபு தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் என் தாயாரிடம், உம்மு சுலைம் ஏதேனும் உள்ளதா என்று கேட்டார்கள். ஆம், என்னிடம் ரொட்டி துண்டும் பேரித்த பழம் பழங்களும் உள்ளது என்று கூறினார்கள். மேலும் நம்மிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் தனிய தனியே வந்தால் அவர்களின் வயிறை நாம் நிரப்பலாம். அவர்களுடன் மற்றவர்களும் வந்துவிட்டால் அவர்களுக்கு குறைவு ஏற்படுமே என்று கூறினார்கள். பிறகு அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஹதீஸின் மீதி பகுதிகளையும் கூறினார்கள். இந்த மீதி பகுதியை பார்க்கும் பொழுது அபூ தல்ஹா அல் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று மிக ரகசியமாக, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை நாம விருந்துக்காக அழைக்கின்ற வீட்டுக்கு வாங்க, வீட்டில் சில விஷயங்கள் இருக்கு, உங்களுக்காக மட்டும்தான் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாக்களுக்கும் அறிவிப்பு கொடுத்து விட்டார்கள். வாங்க, அபூ தல்ஹாவுடைய வீட்டுல விருந்திருக்கு வாங்க என்று. இப்போ இங்கு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவருக்கு ஒரே பதற்றம். சொல்லி அனுப்புனது மனைவி சொல்லி அனுப்பியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மட்டும்தான். ஆனால் இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாக்களுக்கும் அறிவிப்பு செய்தார். ஏன்னா எல்லாருமே பசியோடு தான் இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, மிகவும் கஷ்டமான ஒரு வாழ்க்கை நாம் முன்னாடி பார்த்தோம்.
சரி என்று இந்த விஷயங்களுக்கு இந்த விஷயத்தை போய் தன்னுடைய மனைவியிடம் அறிவிக்கிறார். இப்படி நான் போய் சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செஞ்சுட்டாங்க. அப்படியா, அப்படி என்றால் அல்லாஹ் என்ன நாடுகின்றானோ என்று அவர்களும் சொல்லிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களை அழைத்து கொண்டு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுக்கு செல்கின்றார்கள். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களிடம், நீங்க வைத்திருக்கக்கூடிய அந்த பொருட்களை, அந்த உணவை இங்கே கொடுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அதை அவர்கள் கொடுத்தார்கள். ரொட்டி அந்த மாவு இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் துஆ செய்தார்கள், பரக்கத்திற்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தி பிரார்த்தனை செய்தார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பொழுது நீங்க இந்த ரொட்டியை சுட்டு கொடுங்க என்று சொல்லும் பொழுது அவர்கள் செய்ய செய்ய பத்து பத்து பேராக சஹாபாக்கள் வீட்டில் பத்து பேர் வருவாங்க, உள்ள சாப்பிட்டு விட்டு வயிறு நிரம்பி சென்று விடுவாங்க. திரும்ப அடுத்த பத்து வருவாங்க. இப்படி என்று எண்பது பேர் எண்பது பேர் அந்த உணவை ப பகிர்ந்தார்கள், என்ன சாப்பிட்டார்கள், வயிறு நிரம்பி. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அந்த வீட்டாரும் மீதமுள்ள விஷயங்களை சாப்பிட்டார்கள். இன்னமும் மீதமாக இருந்தது. சுப்ஹானல்லாஹ், முதல் விஷயம் இங்கு நாம் பார்க்கின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது. வயிற்றை பசியை அடக்குவதற்காக சில நேரத்தில் கல்லை கட்டி கொண்டு வாழக்கூடியவராகவும் இருந்தார்கள், சில நேரத்தில் துணியை கட்டி கொண்டு வாழக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். ஆனால் மார்க்க விஷயத்தில் இந்த இஸ்லாமிய இந்த மார்க்க சட்டம் விஷயங்களுக்கு எப்பொழுதும் என்ன செய்யல, எனக்கு பசி இருக்கு, எனக்கு களைப்பு இருக்கு, அல்லது எனக்கு உடம்பு சரியில்லை என்று என்ன செய்யல, அதை புறக்கணிக்கவில்லை. எப்பொழுதுமே இந்த மார்க்க விஷயங்களில் முன்னுரிமை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மறுமையுடைய சிந்தனை கொண்டு வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால்தான் இந்த உலகத்துல பசி பட்னி எதுவுமே பெரிதாக கருதப்படவில்லை அவங்களுக்கு. இரண்டாவது இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் தஆலா தன் தரப்பில் சில அதிசயங்களை ஏற்படுத்தியிருக்கின்றான். சில மிராக்கிள்ஸ் மற்றும் சில முஅஜிஸாக்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தியிருக்கின்றான். அதில் ஒன்று இங்கு உணவை அல்லாஹ் தஆலா சுப்ஹானல்லாஹ் ஒருவருடைய உணவு ஒருவருடைய உணவை அல்லாஹ் தஆலா அதை அபிவிருத்தியும் பர்க்கத்தையும் ஏற்படுத்தி எண்பது நபர்கள் சாப்பிடக்கூடிய அளவை ஏற்படுத்தினான். அதே போல இன்னொரு மற்ற ஒரு சம்பவத்தை பார்க்கும் பொழுது அதிசயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபாக்களுக்கு இந்த தண்ணீர் கிடைக்காத பட்சத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிது பாத்திரம் பாத்திரம் இருக்கும் பொழுது அதில் உடைய விரலை உள்ளே செலுத்தி இப்பொழுது நீங்கள் குடியுங்கள், பிறகு ஒது செய்ய வேண்டும் செய்யக்கூடியவர்கள் செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொழுது இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அந்த கூட்டமும் தண்ணீரை வயிறு நிரம்பி குடித்தார்கள். பாத்திரங்கள் அவர்கள் நிரப்பிவிட்டார்கள். இவ்வளவு விஷயங்களும் அந்த சிறிய பாத்திரத்தை கொண்டு ஏற்படும். இது அனைத்தும் என்ன?
அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இந்த அதிசயத்தை ஏற்படுத்தினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எந்த விதமான சக்தியோ அல்ல எந்த விதமான தனிப்பட்ட ஒரு அல்லாஹுடைய தன்மையோ இறைவனுடைய இறை நன் தன்மை என்பது கிடையாது. மாறாக நடந்தது அனைத்துமே என்ன, அல்லாஹால் நடந்த அந்த விஷயங்கள் தான். அவர் துஆ செய்தார்கள், அல்லாஹு தஆலா அதில் ஹைரையும் அபிவிருத்தி ஏற்படுத்தினார்கள். இப்போ இந்த கிட்டத்தட்ட சுப்ஹானல்லாஹ் ஐந்து ஆறு அமர்வாக நாம இந்த தலைப்பின் கீழ் பார்த்து கொண்டு வருகின்ற அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு சிரமம், ஒரு துன்பம் அல்லது ஏதாவது ஒரு இருந்து கொண்டே இருக்கும். நாம் முந்தைய அமர்வில் பார்த்தது, ஒருவருக்கு அல்லாஹு தஆலா ஈமானை கொடுத்திருக்கிறான், ஒருவர் ஒரு நாளுக்கு சாப்பிடக்கூடிய உணவை கொடுத்திருக்கிறான், பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கின்றான் என்றால் அவனுக்கு உலகமும் உலகத்தில் அனைத்து விஷயங்களும் அவனுக்காகவே என்ன செய்யப்பட்டது, வசப்படுத்தப்பட்டது என்று ஹதீஸை நாம் பார்த்தோம். அப்ப அல்லாஹு தஆலா கொடுத்த விஷயத்தை நாம எடுத்துக்கொண்டு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்து மறுமைக்காக நாம நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் எவ்வளவு இருந்தாலும் ஒரு அற்பமானதுதான். அல்ல நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இவ்வளவு சிரமம் மேற்கொள்ள வேண்டும் என்று தேவைப்பட்டிருக்காது. அல்லாஹு தஆலா இந்த உலகம் அல்லாஹ்விடம் மிக உயர்ந்ததாகவோ சிறப்பானதாக இருந்திருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சுப்ஹானல்லாஹ் அவருக்கு ஆட்சியை கொடுத்திருப்பார், பெரிய ஒரு அரசாங்கத்தையும் அல்லது பிற பெரிய ஒரு அரண்மனை வாழக்கூடிய நிலையை ஏற்படுத்தி, அது எந்த ஒரு சிரமம் கிடையாது. ஆனால் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த எளிமையான வாழ்க்கை, இந்த ஏழ்மையை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த விஷயத்தை கொண்டு நாம் பொருந்திக் கொள்ளக்கூடிய மனப்போக்கம் இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனை அதிகமாக மறுமைக்கான சிந்தனையும் அதற்காக முயற்சி அதிகமாக நம்ம செய்ய வேண்டும். இந்த உலகம் நமக்கு தேவையான அளவை நம்ம பயன்படுத்தி கொண்டு அதனுடைய ஆசைகளை நாம் எப்பொழுதுமே வளர்த்து கொள்ளக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் நாம் பொது போதுமாக்குதல், பேணுதல், பேணு பேணுதலுடன் இருத்தல், வாழ்க்கையின் செலவு செய்வதிலும் நடுநிலையை கடைபிடித்தல், நிர்பந்தம் ஏதுமின்றி யாசகம் கேட்பதன் இழிவு என்ற விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தவற்றை நாம பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு அவனுக்கு நன்றி செலுத்த ஒரு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியார்களாக அல்லாஹ் நம்மை எப்பொழுதுமே நம்மை ஆக்கியருள்வானாக. அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடியவர்களாகவே அல்லாஹ் நம்மை நிலையாக வைப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.